WWE குத்துச்சண்டை போட்டியில் இருந்து ஓய்வு பெறுவதாக John Cena அறிவித்திருக்கிறார்.
WWE குத்துச்சண்டை போட்டியில் 16 முறை சாம்பியன் பட்டம் வென்று உலகம் முழுவதும் ரசிகர்களை கொண்டுள்ளார் John Cena. சில ஆண்டுகளாக குத்துச்சண்டையிலிருந்து ஒதுங்கியிருந்த அவர் ஹாலிவுட் திரைப்படங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் கனடாவில் நடைபெறும் WWE Money in Bank நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஜான்சினாவுக்கு அவரது தீம் இசையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய அவர் WWE போட்டியில் ஓய்வு பெறுவதாகவும் அடுத்த ஆண்டு நடைபெறும் ரெசில்மேனியா தான் தமது கடைசி போட்டி எனவும் அவர் அறிவித்தார். அப்போது அரங்கில் கூடியிருந்த ரசிகர்கள் எதிர்வினையாற்றிய போதும் முடிவில் மாற்றமில்லை என குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து சக வீரரான ட்ரிபிள் ஹெச் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். சமூக வலைதளங்களிலும் ஜான்சினாவுக்கு வாழ்த்துகள் குவிந்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.